நீர் அச்சிலையின் அடிகளையும் விரல்களையும் ஒரு பகுதி குயவனின் களிமண்ணாகவும் பகுதி இரும்பாகவும் கண்டதற்கிணங்க அந்த அரசு பிளவு அரசாய் இருக்கும். ஆனால் சேற்று களிமண்ணோடு இரும்பு கலந்திருக்க நீர் கண்டதற்கிணங்க இரும்பின் படும். அடிகளின் விரல்கள் ஒரு பகுதி இரும்பும் மறுபகுதி களிமண்ணுமாய் இருந்தது போல் அந்த அரசையும் ஓரளவு வலிமையற்றதாயும் இருக்கும். இரும்பு களிமண்ணாக நீர் கண்ட திருமணத்தின் மூலம், ஆனால் இரு களிமண்ணோடு கலக்காதது போல் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒன்றிருக்க மாட்டார்கள். அந்த அரசர்களின் காலத்தில் ஓர் அரசை நிறுவுவார். அது என்றுமே அழியாது. அதன் ஆட்சியுரிமை மக்களினத்திற்கும் தர. அது மற்ற அரசுகளை எல்லாம் நொறுக்கி அவற்றிற்கு அதுவோ என்றென்றும் நிலைத்திருக்கும். மனித கைப்படாது பெயர்ந்து மலையிலிருந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கியதாக நீர் கண்ட அந்த கல் குறிக்கிறது. இவ்வாறு எதிர்காலத்தில் போவதை மாபெரும் கடவுள் அரசருக்கு தெரிவித்திருக்கிறார். கனவும் உண்மையானது, அதன் உட்பொருள் நிறைவேறுவதும் உறுதி. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.